ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாருக்குமே. இன்றைக்கு இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிங்கன்னா, கனகாலமா நாங்க எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் இன்றைக்கு நடந்திருக்கு. ஆனா அன்பார்ச்சுனேட்லி நாங்க வந்து ஊர்ல இல்லை. அது என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க ஒரு நாலஞ்சு மாசமாவே எங்களோட மாடு வந்து கண்டு போடும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி கொண்டிருந்தோம் நாங்க. ஆனா இன்றைக்கு நாங்க ஊர்ல இல்லை, இன்றைக்கு மாடு கண்டு போடும். ஸோ அதைத்தான் நாங்க போய் பார்க்க போறோம். நாங்க இப்ப மன்னார்ல இருக்கோம். மன்னார்ல இருந்து அடம்பனுக்கு போக போறோம். ஸோ இந்த ட்ராவலிங் டைம்ல நாங்க என்னெல்லாம் செய்யறோம், அங்க போயிட்டு என்ன கண்டு அப்படின்னு சொல்லித்தான் இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோ.
மன்னாரை வந்து கனகாலமாக பார்க்காம மன்னார்லேருந்து வெளி இடங்களில் போய் தங்கி நிற்கக்கூடிய உறவுகள், இல்லாட்டி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் மன்னார் டவுனை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் கனகாலம் கழித்து பார்க்குறது. ஸோ எனக்குமே இந்த முறை இந்த ஜேர்னி வந்து சந்தோஷமாக தான் இருந்தது. ரீசன் என்னென்னு சொன்னால், நான் ஜப்னாலேருந்து மன்னாருக்கு வந்து ட்ராவல் பண்ணுறேன். ஸோ அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வந்து இந்த மன்னார் பாலத்துக்கு ஏற போகிறோம். ஸோ ரொம்பவுமே இது ஒரு அமேசிங்கான ஒரு ட்ராவலிங் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ஆல்சோ எக்ஸைட்டடான ஒரு ட்ராவலிங். என்ன ரீசன் அப்படின்னு சொன்னால், எங்கட மாடு கண்டு போட்டிருக்கு. ஸோ அதனால தான். ஸோ நாங்கள் இப்போ தள்ளாடிக்கு கிட்ட வந்துட்டோம். தள்ளாடிக்கு கிட்ட இந்த அந்தோனியார் சுருவம் இருக்குது. அதையும் அப்படியே ப்ரே பண்ணிக்கொண்டு அப்படியே தள்ளாடியை தாண்டி அடம்பன் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து திருக்கேதீஸ்வரத்துக்கு போகிற ரோட். அதாவது மன்னார்லேருந்து நீங்கள் திருக்கேதீஸ்வரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்து பக்கம் தான் திரும்பி போகணும். இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மாந்தை, மாந்தையை தாண்டி தான் அடம்பனுக்கு போகணும். ஸோ மாந்தையால் அப்படியே நேராக போய் கொண்டிருக்கிறோம்.
இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மாதாவினுடைய கோயில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இதை தாண்டி இங்கால வந்த உடனே இங்கால பக்கம் வந்து நேராக போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுதான் வந்து ஜப்னா ரோட், அதாவது யாழ்ப்பாணத்துக்கு போகக்கூடிய ரோட். நாங்கள் நேராக போகாமல் வலப்பக்கம் திரும்பி அடமலுக்கு போய் கொண்டிருக்கோம். சந்தோஷமாக வந்தவங்களுக்கு ஊருக்கு வந்த பிறகுதான் ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி வந்து எங்களுக்கு தெரியும். அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், மாடு கண்டு போட்டுட்டுது, ஆனால் எங்கே போட்டுது அப்படின்னு சொல்லி தெரியலை. என்ன ரீசன்னு சொன்னால், ஒரு ஒன் வீக்குக்கு முதலே நாங்கள் வந்து மாடு கண்டு போடும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி மாட்டை வந்து பட்டியிலேயே கட்டி வச்சுருந்தோம். ஆனால் கட்டி வச்சுட்டு தான் மாடு வந்து எப்பயுமே கண்டு போடாது. ஸோ அதை வந்து அவுத்து விடணும், அது நல்லா நடக்கணும், நடந்தால் தான் வந்து மாடு கண்டு போடும் அப்படின்னு சொல்லி. ஸோ மாடு கண்டு போட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் தன்னை கண்டை கொண்டு போய் ஒழிச்சிருமாம். ரீசன் என்னன்னு சொன்னால், யாராவது அதுக்கு ஏதாவது செஞ்சிருவாங்கன்ட்டு அதுக்கு வந்து பயம், ஏதாவது பாதிப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு மறைவான இடத்துல தான் வந்து எப்பயுமே மாடு கண்டு போடும். ஸோ நாங்கள் வந்து தேடாத இடமே இல்லை, எங்கே போச்சு எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி தேடி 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 ஒவ்வொரு ஒரு இடமா போய் கொண்டிருந்தாங்க. அப்போ தான் அப்பா சொன்னவர் என்னன்னு சொன்னால், மாடு வந்து தன் கண்டை வந்து காட்டி கொடுக்காதாம், எங்கே தான் கண்டு போட்டேன் அப்படின்னு சொல்லி காட்டி கொடுக்காதாம் அப்படின்னு சொல்லி சொன்னவர். இப்போ இதே இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு புதுசாக இருந்தது. ஏனெண்டா எங்களை வீட்டை ரெண்டு மூணு தரம் மாடு கண்டு போட்டிருக்குது. ஆனால் இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் ஊரில் நிற்கும் போது எங்களை மாடு கண்டு போட்டுது. ஸோ நாங்கள் இந்த ஊரை சுற்றி சுற்றி வந்தாங்க, எங்கேயாவது கிடைச்சிடாதான் கண்டு, ஏனெண்டா வேறு யாரும் தூக்கிட்டு போகிறது அப்படியெல்லாம் நடக்கும். ஃபைனலி ஒரு இடத்துல வந்து மாடு கண்டு போட்டிருந்தது வந்து நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ கண்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சோடனே அப்பா வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் தெரியும், கயிறு எடுத்து கொண்டு போகிற மாடு கண்டு போட்டிருக்கும் போது மாட்டுக்கிட்டே போயிடாத ரீசன் சொல்லி சொன்னால் அந்த கண்டுக்கு நாங்கள் ஏதாவது செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி மாடு முட்டுறதுக்கு வரும். அதோட அப்பா வந்து தள்ளி நின்று கயிறால் மாட்டோட கொம்பில் வளைச்சி போட்டவர். அது எனக்கு புதுசாக இருந்தது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் அப்பா அப்படி செய்கிறது. அப்பா சொன்னார் என்ன வர வேணாம் அப்படின்னு சொல்லி, நான் கண்டை வந்து தூக்குவோம், கண்டை தூக்கிட்டு போனால் மாடு பின்னாலேயே வரும் அப்படின்னு சொல்லிடலாம். கொஞ்சம் முக்கத்தனமாக யோசிச்சேன். அப்பா சொன்னார் முட்டி விட்டுரும், ஸோ கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி. பிறகு நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால் அந்த கண்டையும் மாட்டையும் நடத்தி கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போய் ஒரு மாதிரி பட்டியில் கட்டிட்டோம். கட்டிட்டு மாட்டுக்கு நாங்கள் வந்து தவிடெல்லாம் வச்சுட்டு, ஏன்னா அது காலமாக குட்டி, அதாவது காலமாக கண்டு போட்டுட்டு, ஸோ கன நேரம் பசியாக இருந்திருக்கும். அந்த கண்டை பாதுகாக்கிறதுக்காக கன நேரம் அந்த இடத்துலயே இருந்தது, அங்கால இங்கால மேய்ச்சலுக்கு போகாமல். அதனால் நாங்கள் வந்து மாட்டுக்கு தவிடு எல்லாம் வச்சுட்டு கண்டை வந்து தூக்கி ஜாலி பண்ணோம். ஸோ எங்களுக்கு வந்து நாகு கண்டு, அதாவது மா கண்டில் வந்து, அதாவது மாடு கண்டு போட்டுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டில் ரெண்டு விதம் இருக்கும். ஒன்று நாகு, இன்னொன்று நாமன். நாகுன்றது வந்து பெண்ணையும் நாமன்ன்றது வந்து ஆணையும் குறிக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you, bye. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.